சேனலில் இன்றைக்கி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு மயிலை காளைக்கன்று நல்லா ரத்தம் அமைப்பு நல்லா ஃபோர்ஸான கன்று இருக்குதுங்க. சுழி சுத்தமாக எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஜெர்சியில் ஒரு கிர் ஊசி சாகிவால் அந்த மாதிரி கிராஸ் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. நல்லா மடிகாம்பு நல்லா மல்லிகைப்பூ மட்டுமா இருக்கும். தீவனம் மலை தீவனம் பருத்திக்கொட்டை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குப்பையில் கட்டினீங்கனாலும் சுத்தமாக சாப்பிடக்கூடிய கன்றுங்க. நல்ல வாய்க்கடுசு பால் மருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. கொண்டு போய் வளர்த்துனீங்கனாலும் ஒரு தரமான மாடாகுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அளவான விலையில் வேணும், ஒரு பதினஞ்சு டு பதினெட்டுக்குள்ளே அந்த அனுசரித்து வேணும் வாங்குறவங்க நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு சிந்து கன்று, அதாவது ஒரு சுத்தமான ஜெர்சி கன்று, அந்த செவலை கன்று, கருப்பு சட்டை அந்த மாதிரி வாங்குறத விட இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி வரும்போது ஒரு நாளைக்கு ஒரு அறுபது ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன விற்பனை ஆகக்கூடிய கன்றுங்க. நல்ல மேட்சிங்னா தரமாக வரும். கைகால் ஊக்கம் நல்லா ரக்கையாட்டம் இருக்குங்க. நாலு கால் ஊக்கம் நல்லா குழாம்பு நல்லா ஊக்கத்துலைங்க. வாழை இருக்கத்தில் மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து நல்லா ஒரு நாலு அஞ்சு மடிப்பு சுருக்கோட வந்து நல்ல மடிகாம்பு சுத்தமாக இருக்குதுங்க. இந்த கன்று நேற்றே நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. நேற்று வந்து பெருசாக என்கொயரி ஆகலை. இன்றைக்கி வந்து முதலாவது விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. சுழி நாட்டு மாடுகளுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அது மாதிரி நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி, மற்ற கழிப்பு சுழி கறி குறைப்பழுது இல்லாமல் மடிகாம்பு சுத்தத்தில் தாடையில் நல்லா மறையோடைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறதுக்கு செம்பூத்து கலரில் தெரியுங்க. சுத்தமாக பிளாக் ஆகும். பிளாக் ஆகும் அப்படி எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பால் முடிகள் மாறிட்டு இருக்குதுங்க. முகத்தில் இருக்கிற பிளாக் வந்து உடம்புக்கு வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆயிருங்க. சுத்தமான பிளாக்கில் தாடையில் நல்லா மறையோட மடிகாம்பு சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு பட்ஜெட்டுக்குள்ளே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ரெட்டத்தமான அமைப்பில் நல்ல நெட்டு நீளத்தில் நல்லா உயரத்துலைங்க. வாழை இறக்கத்தோட தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பேப்பர் மாதிரி நைஸான தாடைங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டோம் அப்படின்னா வந்து சுத்தமாக தாடை வந்து வத்திக்கும். நல்லா நேற்று பால் ஊட்டிட்டு இருந்த கன்று தானுங்க. நல்லா எலும்பு கிணத்துல இருக்குது, உடம்பு அகலம் இருக்குது, புறமாடு ஏத்தம் இருக்குதுங்க. நல்லா தோல் நைஸும் இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் நல்லா தெளிவாக இருக்குது. குழாம்புனாலும் நல்லா அச்சில் ஊற்றுன மாதிரி கருப்பட்டி அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குதுங்க. வளர்ந்த குழாம்பு, பட்டை குழாம்பு, தெருவு குழாம்பு அப்படி இல்லாமல் சுழி சுத்தமான கன்று, ஒரு பத்து மாதமான மயிலை கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த மாதிரி முன்ன பின்ன அனுசரித்து வருங்க. மாடு நல்லா டெம்பரில் இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இன்னும் மூக்கணம் குத்த விடாமல் இருக்குதுங்க. மூக்கணம் வேணுனாலும் குத்தி அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். பேருந்து மூலியமாக வரவங்க முன்கூட்டியே தகவல் கொடுத்துட்டு பேருந்து மூலியமாக வந்துட்டிங்கனாலும் அங்கேருந்து பேருந்து நிலையத்துலேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான ஆட்கள் வசதி, வாகன வசதியும் செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. கன்று நல்லா தெளிவான கன்று, ஊக்கமாக வந்து சேரும். ஜோடி ஏதாவது வேணுனாலும் நாமளே வாங்கி கொடுக்குறோமுங்க. ஜோடிக்கு ஏதாவது வச்சுருந்தீங்கனாலும் இது வந்து பார்த்திங்கன்னா புடி கணக்கில் போட்டோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு புடி அது மாதிரி உயரத்தில் வருங்க. ஜோடிக்கு ஏதாவது வேணுனாலும் உங்கள் கன்று எத்தனை புடி உயரம் இருக்குது அப்படிங்கிறத அளந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா அளந்துட்டு நேரில் வாங்க.
தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். வர முடியாத நண்பர்கள் என்ன பயன்பாட்டுக்கு வேணும், இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது ஜோடி கன்று இருந்தாலும் சொல்லுங்கள். அளந்துட்டு சொன்னீங்கன்னா இந்த கன்று எத்தனை முடி இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். சரியாக இருந்ததுன்னா நம்ம டெலிவரி புக்கிங் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு பண்ணி கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோ கண்ணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கலாம்.